ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோடு பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட இந்த பதிவானது இருக்கும் அப்படின்றதுனால வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு மாதத்துலையுமே நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய தனித்துவமான தன்மைகளோட வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் பயிற்சி ஆகுது அப்படின்னா அதற்குரிய ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில மட்டும்தான் வந்து பயிற்சி ஆவாங்க. உதாரணத்துக்கு நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள்ல அதிக நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி கிரகம் மட்டும்தான். ஏன்னா இந்த சனி பகவான் மட்டும்தான் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பயிற்சி ஆவார். இதே போல் வருட கிரகங்கள், மாத கிரகங்கள் அப்படின்னு நிறைய வகைகளில் இருக்குது. ஸோ இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு குறிப்பிட்ட இடைவெளியானது இருக்கும். ஸோ அதுபடி தான் வந்து மாற்றமும் வந்து பெறுவாங்க. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அதனுடைய அடிப்படையில் அவங்களுடைய இயல்பான குணாதிசயங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசி ராசி மண்டலத்தில் நான்காவதாக இருக்கக்கூடியது. இந்த ராசியினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அதாவது சந்திரன் எப்படி வளர்ந்து தேய்வது போல இந்த ராசிக்காரர்களும் ஒரே மாதிரியான குணத்தோடு வந்து இருக்க மாட்டாங்க. அடிக்கடி தங்களுடைய குணாதிசயங்களை வந்து மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய உணர்ச்சிகளை சரியாக கையாள தெரிந்தவர்கள் அப்படின்னு இவங்களை வந்து சொல்லலாம். இந்த ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான், இந்த ராசியினுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டு ஒரு ராசியினுடைய சின்னமாக இருக்குது. இந்த நண்டு எப்படி இருக்குன்னா எப்போதுமே சுயநலமாக தான் இருக்கும். தன்னுடைய எல்லைக்குள்ளே வந்து யாரையுமே வந்து அனுமதிக்காது, ஆக்ரோஷமாக இருக்கும். அதே போல் இந்த கடகராசிக்காரங்களும் அப்படி தான், யாரையுமே வந்து அவங்களுடைய எல்லையை வந்து தொட விடாமல் வந்து பார்த்துப்பாங்க. தங்களை வந்து யாரும் வந்து தீண்டக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்கு எதையுமே வந்து செய்யறதுக்கு தயங்கவும் மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு குணாதிசயத்தோடு இருக்கக்கூடிய இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர்ந்த லட்சியங்களும் வந்து இருக்கும். எப்போதுமே வந்து நிறைய வந்து குறிக்கோள்கள் வந்து அதிகப்படியான ஒரு உயர்வை வந்து தொடுற மாதிரி தான் இருக்கும். தோழமையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக இருக்கும். ஈஸியாக இவங்களோட வந்து மிங்கிள் ஆகிடலாம். நல்லா வந்து பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்றதுக்கு என்ன தேவையோ அது வந்து நமக்கு இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு கொள்கையில் வந்து உறுதியாக இருக்கக்கூடியவர்களும் இந்த கடகராசிக்காரங்க தான். யாருக்காகவும் சரி எதற்காகவும் சரி அவங்களுடைய மகிழ்ச்சியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இயல்புலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இவங்கள்ட்ட வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தைரியசாலிகளாகவும் புத்திசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் அதிகமாக அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவும் இந்த கடகராசிக்காரங்க தான் வந்து இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதுக்கு வந்து தயங்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே சகஜமாக வந்து பழகக்கூடியவங்க. இவங்களுடைய துணிச்சலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது பேசணும் அப்படின்னா கூட நகைச்சுவை உணர்வோடு பேசியே மற்றவங்கள்ட்ட வந்து அந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்திடுவாங்க.
சிரிப்பு, அழுகை இப்படி எதுவானாலுமே தன்னுடைய குரலை வந்து அதிகப்படுத்தாமல் அமைதியாக வந்து வெளிப்படுத்தக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. ஸோ இந்த ஒரு ராசியில் இருக்கக்கூடியவங்க கூட பார்த்திங்கன்னா சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக வந்து கோபம் வரும். கோபத்தையும் அமைதியாகவே வந்து காட்டுவாங்களே தவிர அதையும் வந்து வெளிப்படையாக அதிகமாக காட்ட தெரியாது. ஆனால் ஒரு வகையில் ஒரு சில நேரங்களில் இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா வருஷக்கணக்கில் கூட அந்த சம்மந்தப்பட்டவங்க கூட வந்து பேசாமல் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து இயல்பும் வந்து மாறி மாறி இருக்கும். அதே போல் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த இலகிய குணத்தை தான் எல்லாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்குவாங்க. ஒருத்தங்கள்ட்ட ஒரு குறை இருக்குது, அந்த குறை இருந்தாலுமே கூட அதை வந்து பெருசுப்படுத்தாமல் பழகக்கூடியவங்க. ஆபத்து காலத்துலேயும் அவங்க கூட இருந்து அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களுடைய அந்த ஒரு மைனஸை வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த சூழ்நிலைகளுக்கு எப்போ நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலுமே கூட மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு வந்து பிடித்தமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து தொடர்ந்து செய்துட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப கனிவான ஒரு குணத்தை வந்து யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்காதீங்க. கடகராசிக்காரங்களில் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து நண்பர்களாகவோ தோழர்களாகவோ அல்லது வந்து உறவினர்களாகவோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மைனஸை வந்து நீங்கள் வந்து ப்ளஸ்ஸாக பயன்படுத்திக்காதீங்க. அதே போல் தான் கடகராசியுடைய பெண்களும் அமைதியான ஒரு தோற்றம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. அறிவில் வந்து ரொம்ப கூர்மையானவங்க இருப்பாங்க. எதையுமே வந்து எளிதில் வந்து கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட வந்து இருக்கும். ஸோ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அலுவலகத்துக்கு வேலைக்கு போகாமலேயே வீட்லேயே அவங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யக்கூடியவங்க கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. பொறுப்புகள் அப்படின்றது தானாகவே வந்து சுமந்து செய்யக்கூடியவர்கள். உங்களுடைய ராசிக்கு அணிய வேண்டிய அணிகலன் என்னென்னா முத்து தான். ஸோ முத்து வச்சு எது வேணாலும் நீங்கள் கையில் வச்சுக்கலாம். அது அதிகமாக நீங்கள் முத்து வச்சு ஒரு ரிங்காவது கையில் போட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கடகராசினுடைய அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால சந்திரனை பிரதிபலிக்கக்கூடிய முத்துக்களை தான் நீங்கள் அதிர்ஷ்டமாக வந்து கருதணும். ஸோ அணிகலன்களில் நீங்கள் நெக்லஸ் வச்சுருக்கீங்க, இல்லை காதில் தோடோ விரலில் மோதிரமோ அதெல்லாம் எதுவும் போடுறீங்க அப்படின்னா முத்து வச்சு வந்து போடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதனால் உங்கள் மனசுக்கு அமைதி கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நீங்கள் நீலக்கல் வச்சோ பவளமோ இதெல்லாம் வந்து போடக்கூடாது. புத்தர்கள் சிலையை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் ஏழு. இது இல்லாமல் உங்களுடைய கூட்டு எண் ரெண்டோட கூட்டு எண்களாக வரக்கூடியது ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொன்பது, முப்பத்தெட்டு, நாற்பத்தேழு மற்றும் ஏழின் கூட்டு எண்களாக வரக்கூடிய பதினாறு, இருபத்தைந்து, முப்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஒன்று, எழுபது. இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு எண்ணாக இருக்குது. ஆனால் அந்த நாலு அப்படிங்கிறது எப்போதும் வச்சுக்காதீங்க. நாலு வந்து உங்களுக்கு செட் ஆகாது. அது வந்து ஒரு அசுபமான எண். உங்களுடைய ராசிக்கு தகுந்த விஷயங்களை நீங்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் செயல்படுத்தும் பொழுதும் அதை உங்களுடைய கூடவே நீங்கள் எப்போதும் வச்சுருக்கும் பொழுதும் அதிகமாக பயன்படுத்தும் பொழுதும் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடியது எல்லாமே ராசியை வைத்து கணிக்கப்படக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள் தான்.
இந்த ராசியை மட்டும் வச்சு எதையும் தீர்மானிக்கக்கூடாது. ராசியை தாண்டி இந்த நட்சத்திரம் வேறு இருக்குது, லக்கணம், தசாபுத்திகள் என்ன நடக்குது, மற்றபடி உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி எல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்மளுடைய ஒரு ஜோதிடத்தை வந்து பயன்படுத்துகிறோம். ஜோதிடம் அப்படிங்கிறது எப்போதும் ஒரு வழிகாட்டியை மட்டும்தான் வச்சுக்கணும். அதை வழிகாட்டியாக வச்சு மட்டும் நம்ம செயல்படும் பொழுது நிறைய பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை மட்டுமே வந்து முழுக்க முழுக்க முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான நிலைகளை எல்லாம் வந்து வச்சு பார்க்கையில் கடகராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே நிறைய மாற்றங்களானது நடக்க இருக்குது. அதாவது இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி போன உறவுகள் எல்லாருமே இப்போ மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. ஸோ நல்லவங்களாக இருக்கட்டும், கெட்டவங்களாக இருக்கட்டும், நீங்கள் வேணாம் அப்படின்னு விலகி போனவங்கெல்லாம் இப்போ மீண்டும் நீங்கள் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய புதிய விதமான பொறுப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த கிடைக்கக்கூடிய அது அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய நிறைய புதிய பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு ஒரு தெம்பு வந்து கொடுக்கும். வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தொழில் வந்து ரொம்ப விருத்தியாகுங்க. நிறைய வியாபாரம் நடக்கும். அதன் மூலமாக நீங்கள் நிறைய லாபங்களை வந்து பார்க்க முடியும். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது முன்ன சொன்ன மாதிரி தான் நிறைய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். நிறைய பொறுப்புகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக வேலைப்பளுவும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்படும் பொழுது அதன் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் தான் வந்து கிடைக்க இருக்கே தவிர மற்றபடி பெருசாக பாதிப்புகள் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அப்படி தான் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் நீங்கள் அதிகமாக வந்து பங்கேற்று செயல்படுறதுக்கு இந்த டைமில் நிறைய சான்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் போய் அவங்களோட வந்து ஒன்று சேர்ந்து செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து கூட வந்து ஒரு பங்கேற்று இருக்க துணையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரிலாம் இருப்பீங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா நண்பர்கள் மத்தியில் ஒருவருக்கொருவர் நம்ம செய்யக்கூடிய அந்த ஒத்துழைப்பானது அன்பினுடைய ஆழத்தை அதிகமாக கொடுக்கும், நம்பிக்கையை அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி அண்ணன் தம்பி உறவும் எப்படி இருக்கும்னா ரொம்ப சுமூகமாக இருக்கும். நிறைய செலவுகளோடையும் பிரச்சனைகளோடையும் நீங்கள் இருந்தாலுமே கூட அதையெல்லாம் தாண்டி இப்போ வந்து சுமூகமான ஒரு சூழ்நிலைக்கெல்லாம் வந்துடுவீங்க. பிரச்சனைகள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு நேரம். அதே போல் நிறைய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஒப்பந்தங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கு உதவியாக இருக்கும். கடகராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் சுப செலவுகள் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த சுப செலவுகளுக்காக நீங்கள் செலவு செய்யும் பொழுது பெருசாக வந்து தயங்கவும் மாட்டீங்க. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தான். வெளியூர், வெளிநாடு இது மாதிரியான பயணங்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எங்கேயாவது இந்த இறுதியில் வெளியில் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னதான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெளியில் அடிக்கடி பயணங்கள் இருந்தாலுமே கூட உடல் சோர்வு அப்படின்றது அதன் மூலமாக ஏற்படும். அதனால் ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அடிக்கடி வெளியில் போகிறது, வேலை அதிகமாக செய்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துடும். ஸோ உடல் சோர்வு ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய கவலைகளானது வந்து சேரலாம். சரியான நேரத்துக்கு உங்களால் தூங்க முடியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தானே அப்படின்னு இதெல்லாம் வந்து அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இதுதான் பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்கும். அதனால் எப்போதுமே வந்து ஓய்வும் அப்படிங்கிறது சரியான அளவுக்கு இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அதே அளவுக்கு ஓய்வும் எடுக்கணும். அப்போ தான் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை தவிர மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனை கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டும் இடமாற்றம் போன்ற நெருக்கடிகளானது ஏற்படலாம்.
மற்றபடி இந்த அக்டோபர் மாதம் இறுதி வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோடு இந்த காலகட்டங்களில் கடகராசி நேயர்களே உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நவகிரகங்களில் சந்திரன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் நம்பிக்கையோடு வந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள் மட்டும் இல்லை, இது போல் இன்னும் நிறைய விஷயங்கள் தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க.